அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கிழிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள் விளக்க மாலை என்னும் தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அருள் விளக்க மாலை பாடல் முப்பத்தி எட்டு. வாய்ந்த பரநாதம் ஐந்தில் பரமுதலும் அவற்றுள் மண்ணு நிலையாதிகளும் வயங்கிட நிறைந்தே ஆய்ந்த பரசிவவெளியில் வெளியுருவாய் எல்லாம் ஆகிய தன் இயல்விளக்கி அலர்ந்திடும் பேரொளியே தோய்ந்த பரநாத உலக அண்டமெலாம் விளங்கச் சுடர்பரப்பி விளங்குகின்ற தூய தனிச்சுடரே வேய்ந்த மணி மன்றிடத்தே நடம்புரியும் அரசே விளம்புறும் என் சொன்மாலை விளங்க அணிந்தருளே. அதாவது வள்ளற்பெருமான் சொல்லுகின்றார்கள், புண்ணியம் பொருந்திய பரநாதம் பரவிந்து திக்ராந்தம் அதிக்ராந்தம் துவாதசாந்த பதம் என்ற இந்த ஐந்தில் விந்து பரம், அதாவது என்னன்னாக்கா விசுக்தி சதாக்கியம் விந்து பரம் அநாகதம் அநாகதம் இவ இவர்களுக்கு கீழே விசுக்தி அநாகதம் சதாசிவம் விந்து நாதம் என்ற ஐந்து நிலைகளும் உள்ளன. இந்த எல்லா இடங்களிலும் ஆனந்த பூர்த்தியாகி அவர் ஆராய்ந்து பரசிவ வெளி என்னும் இயற்கை உண்மை அருள் வெளியில் வெளியே காணப்படுகின்ற உருவாகவும் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி அரசே, எல்லா பொருள்கள் பொருள்களிலும் எல்லா இடங்களிலும் சூழ்ந்து தோய்ந்து அதனுடன் ஆழ்ந்து மூழ்கி தன்னுடைய தன்மையை விளங்கும் விளங்கும்படியாக மலர்ந்திடும் பேரொளியாக விளங்குகின்ற அரி அருட்பெருஞ்சோதி அரசே, எல்லா வெளிகளிலும் அங்குள்ள பொருள்களிலெல்லாம் அதனுடன் ஒன்றாக கலந்து பரநாத வெளி என்று சொல்லப்படும் அருள்வெளி அருள்வெளிகளுடன் மற்ற எல்லா உலகங்களிலும் கோடான கோடி அண்டங்களிலும் தன்னுடைய ஒளி கதிர்களை பரப்பி எங்கும் நீக்கமற நிறைந்து விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி அரசே, உங்களுடைய புனிதமான அருள் ஒளி கதிர்களை அருள்வெளியில் சூழ்ந்து விளங்குகின்ற மணிமன்றத்திலே நடம் செய்து கொண்டு உள்ள அருட்பெருஞ்சோதி அரசே, நான் சொல்லுகின்ற என்னுடைய இந்த சொற்களால் தொடுக்கப்பட்ட பாமாலைகளையும் கருணையோடு அணிந்து கொண்டு எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் ஆண்டவரை போற்றி பாடி புகழ்ந்து வாழ்த்தி வணங்கி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் விண்ணப்பம் செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த பாடல்களை நாமும் தினமும் பாடி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை புகழ்ந்து வணங்கி விண்ணப்பம் செய்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொண்டு வள்ளற்பெருமான் சொல்லிய நாலு ஒழுக்கங்களை கடைப்பிடித்து நாலு புருஷார்த்தங்களை பெற்றுக்கொண்டு வள்ளற்பெருமான் விரும்பியபடி மரணமிலா மரணமில்லாத நித்திய ஆனந்த பேரின்ப பெருவாழ்வை பெற்று மகிழ்ந்திடலாம். விரைந்து விரைந்து வாருங்கள் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை உயிர் நேய உறவுகளே. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.